அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். சேவர் கொடியும் வேலும் உனது கரத்திலே, செம்பவள பொன் மகுடம் உனது சிரத்திலே. சேவர் கொடியும் வேலும் உனது கரத்திலே, செம்பவள பொன் மகுடம் உனது சிரத்திலே. கோவணத்துடன் குன்றில் நிற்கும் புனிதனே, கோவணத்துடன் குன்றில் நிற்கும் புனிதனே, எங்கள் கோரிக்கையை ஈடேற்றும் பரதனே, எங்கள் கோரிக்கையை ஈடேற்றும் பரதனே. சேவர் கொடியும் வேலும் உனது கரத்திலே, செம்பவள பொன் மகுடம் உனது சிரத்திலே, செம்பவள பொன் மகுடம் உனது சிரத்திலே. காவடிகள் தூக்கி ஒன்றாய் கூடி கந்தனே உன் ஆலயத்தை நாடி. காவடிகள் தூக்கி ஒன்றாய் கூடி கந்தனே உன் ஆலயத்தை நாடி. ஆவலுடன் வந்தோம் சந்தம் பாடி, ஆவலுடன் வந்தோம் சந்தம் பாடி, எங்கள் அல்லலெல்லாம் போனது பறந்தோடி, எங்கள் அல்லலெல்லாம் போனது பறந்தோடி. சேவர் கொடியும் வேலும் உனது கரத்திலே, செம்பவள பொன் மகுடம் உனது சிரத்திலே. காவலனாயிருந்து எம்மை இயக்கு, காலமெல்லாம் சேவை செய்வோம் உனக்கு. காவலனாயிருந்து எம்மை இயக்கு, காலமெல்லாம் சேவை செய்வோம் உனக்கு. தேவசேனாபதியே திரவியம் பெருக்கு, தேவசேனாபதியே திரவியம் பெருக்கு, தங்கத்தேரில் வந்து தரிசனம் வழங்கிய மக்கு, தங்கத்தேரில் வந்து தரிசனம் வழங்கிய மக்கு. சேவர் கொடியும் வேலும் உனது கரத்திலே, செம்பவள பொன் மகுடம் உனது சிரத்திலே. சேவர் கொடியும் வேலும் உனது கரத்திலே, செம்பவள பொன் மகுடம் உனது சிரத்திலே.
யாவருக்கும் வளம் கிடைக்கும் உன்னால், உன் யாகத்தீயில் பொசுங்கும் வஞ்சம் தன்னால். யாவருக்கும் வளம் கிடைக்கும் உன்னால், உன் யாகத்தீயில் பொசுங்கும் வஞ்சம் தன்னால். பாவமெல்லாம் தொலையும் முன்பேர் சொன்னால், பாவமெல்லாம் தொலையும் முன்பேர் சொன்னால். பன்னிருகையா உன்னை அலங்கரிப்போ பொன்னால், பன்னிருகையா உன்னை அலங்கரிப்போ பொன்னால். சேவர் கொடியும் வேலும் உனது கரத்திலே, செம்பவள பொன் மகுடம் உனது சிரத்திலே. சேவர் கொடியும் வேலும் உனது கரத்திலே, செம்பவள பொன் மகுடம் உனது சிரத்திலே. கோவணத்துடன் குன்றில் நிற்கும் புனிதனே, கோவணத்துடன் குன்றில் நிற்கும் புனிதனே, எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றும் பரதனே, எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றும் பரதனே. சேவர் கொடியும் வேலும் உனது கரத்திலே, செம்பவள பொன் மகுடம் உனது சிரத்திலே. காவடிகள் தூக்கி ஒன்றாய் கூடி கந்தனே உன் ஆலயத்தை நாடி. காவடிகள் தூக்கி ஒன்றாய் கூடி கந்தனே உன் ஆலயத்தை நாடி. ஆவலுடன் வந்தோம் சந்தம் பாடி, ஆவலுடன் வந்தோம் சந்தம் பாடி. எங்கள் அல்லலெல்லாம் போனது பறந்தோடி, எங்கள் அல்லலெல்லாம் போனது பறந்தோடி. நன்றி, வணக்கம்.